ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து உங்களையெல்லாம் வந்து நான் வந்து சொல்கிறதுக்கான காரணம் வந்து எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும், புரியாமல் இருக்காது. எதுக்குமே வந்து ஒரு லிமிட்டோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம எதனால் யோசிக்கணும், எந்த மாதிரி வந்து பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்த நேரத்துலையுமே எந்த விஷயமே வந்து சரியாக வந்து கிடைக்காம இருக்காது. கிடைக்கிறதா இருக்கிறதா இருக்க விஷயங்களை நம்ம யாரையும் வந்து சார்ந்து இருக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, பண்ணாத, செய்யாத. எதுக்கும் இப்போ வந்து நம்ம ஒரு ஒருத்தரை வந்து நம்பியோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களில் இவங்களையெல்லாம் நம்ம வந்து சொல்கிறதுனாலையோ வந்து என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீ வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிவிட்டு என்னை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு குழப்பாமல் இருந்தாலே போதும். அதுக்கு மேலே என்னால் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, நான் அதெல்லாம் பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இல்லை, எனக்கு தெரியாத விஷயம்னு கிடையாதா? அவங்க வந்து என்றைக்குமே நம்மளுக்கு நல்லது நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்லையா இருக்கட்டும், அவங்க நம்மளை எந்த அளவுக்கு ஒரு சரியாக புரிஞ்சுக்கிறாங்கங்கிறது தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. எந்த விஷயமே நம்மளுக்கு புரிஞ்சிக்காமல் இருக்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு இவங்கவுங்க வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து ஒரு கரெக்டான வந்து விஷயத்த வந்து சரியாக வந்து பார்த்துக்கிறதுக்கான இதை வந்து நம்மளுக்கு தானே இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் நானாக வந்து தெரியாமல் இல்லை, எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாமே நமக்குள்ளே ஒன்றும் இல்லை, நமக்கு அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளால் யாரையும் பாதிக்கப்படாத வண்ணம் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இருந்தனாலே போதும், அதுவே நம்மளுக்கு எல்லா விஷயத்துலேயும் கரெக்டாக இருக்கிறதா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம யாருக்குமே எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கடந்து தான் வந்து வாழ்க்கையில் வந்து போகிற மாதிரி இருக்குது. போக போக நம்மளுக்கு எல்லாம் வந்து சரியாக வரும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் எதை நினச்சும் எனக்கு கவலைப்பட வேண்டிய இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நான் வந்து எதுக்குமே வந்து நான் ஒரு ஸ்பேஸுங்கிறது இருக்குல்ல, அது இருந்தாலே போதும், நமக்கு எந்த விஷயமும் வந்து சரியாக வந்து இது பண்ணாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணுறேன், செய்கிறேன். என்னால் வந்து இதெல்லாம் வந்து கரெக்டான வேலை வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுல தான் பிரச்சனைகளே இருக்குது. பிரச்சனைகள் நமக்கு எந்த நேரத்தில் எந்த இதில் இதாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து அடுத்தடுத்த விஷயங்களில் அடுத்தடுத்த இதை வந்து நம்மளுக்கு சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம், பண்ணோம், செஞ்சோம் அப்படிங்கிறதுனாலயே நம்மளுக்கு எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணுறேன், நீ ஒன்றும் அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக நம்ம யாரும் வந்து நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடவும் முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து பார்த்துக்கிறாங்க, பண்ணுறாங்க, அவ்வளோதானே தவிர நம்ம இதுக்கு மேலே எந்த விஷயத்தில் எதுக்காக வந்து நம்ம சொல்கிறோம், பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்மளால் எதுவும் யூகிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் நானாகவே வந்து முடிஞ்சது வந்து எதுக்குமே வந்து நம்மளுக்கு எந்த லிமிட்டுமே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்மளால் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் வரணும், அதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில் வர வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நாங்கள் வந்து எதாக இருந்தாலும் சமாளிப்போம், சமாளித்து எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குவோம், பண்ணிக்குவோம், அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம.